இல்ல சார், இப்ப கேள்வி என்னன்னா, மம்தானியோட வெற்றி அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய அந்த அரசியல் முகத்தையே மாத்திருமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
வாய்ப்புகள் இருக்குது. சரி, அமெரிக்காலேயே வந்து
இல்ல சார், இப்போ இவருடைய இந்த பிரச்சாரம் தானே அவரை அவ்வளவு தூரம் வெற்றி பெற வச்சிருக்கு.
அவர் ஏழைங்களுக்கு ஃப்ரீயாக பஸ்ஸு தரேன், வீடு ஹவுசிங் கொடுக்குறேன்,
ரெண்டாவதா சுயேட்சையில வெற்றி பெற்றிருக்காங்க.
அதானே சொல்கிறேன், 10க்கு 10 ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஓகே, அப்போ ட்ரம்ப் கட்சி ஜெயிக்காது.
ட்ரம்ப் கட்சி தோல்வி அடையும் தான் நான் நினைக்கிறேன்.
சோ அப்போ ட்ரம்ப்புக்கு வந்து ஒரு பெரிய அடி உண்டு.
டெஃபினட்டாக உண்டு.
இல்ல, இப்ப கார்பரேட்டு இருந்து வாங்கி கொடுப்பேன்னு சொல்றாரு.
அதான் சொல்கிறேன், அது டேக்ஸ் மூலமாக தானே பறிக்கிறார்.
இல்ல, இப்போ அமெரிக்காவோட தாட் ப்ராசஸே பேசிக்கா இப்போ ஒரு கேபிட்டலிசம் அப்படிங்கிறதுல இருந்து சோசியலிசம்க்கு மாறிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எப்போதுமே டெமோக்ராட்டிக்கில் ஒரு விங் இருந்தது. பெர்னி சாண்டர்ஸு, இந்த அலெக்சா கொட்ரிஜான்னு ஒரு லேடி, கமலா ஹாரிஸு, இவர், இதெல்லாம் சோஷியலிஸ்ட் விங் ஆஃப் the ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் ஒரு விங் வந்து என்றைக்குமே சோஷியலிஸ்டாக இருந்தவங்க, அதான் டெமோக்ராட்டிக் சோஷியலிஸ்ட் பார்ட்டின்னு சொல்லுவாங்க.
இல்ல சார், இப்போ மம்தானியை பொறுத்த வரைக்கும் அவரை இங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் லெஃப்ட்ஸ் எல்லாருமே கொண்டாடுறாங்க. பிஜேபி எதிர்ப்பாளர்கள்லாம் அவரை கொண்டாடுறாங்களே.
பிஜேபி எதிர்ப்பாளர்கள் கொண்டு வாங்க. கம்யூனிஸ்ட் யாராவது ஒருத்தருக்கு இப்படி கொஞ்சம் சாயலில் இருந்தாங்கனாலே கொண்டாட வேண்டிதான். இல்லாட்டா Communism வந்து ஒரு இந்தியாவில் புலி இருக்கிற மாதிரி என்டேஞ்சர்ட் கட்சி. ஒரு சித்தாந்தமே அது ஒரு என்டேஞ்சர்ட் சித்தாந்தம். சைனாக்காரனே Communism விட்டுட்டு கேபிட்டலிசமுக்கு வந்துட்டான். வியட்நாம்லேயும் Communism விட்டு பேர் தான் கம்யூனிஸ்ட் பார்ட்டி, பண்ணுற வேலையெல்லாம் கேபிட்டலிசம் தான்.
சீனா வந்து கம்யூனிச சித்தாந்தம் அப்படிங்கறத அவங்களே ஏத்துக்கலையே. ரஷ்யாவும் அப்படி போச்சு. ஆனா சீனா இப்ப அப்படி இருக்கிற மாதிரி தெரியலையே சார்.
இல்லை, அதை மாதிரி நம்மளை யாராவது சொல்ல சொல்லுங்கள், இங்கே இருக்கிறவங்க பேச மாட்டாங்க. இன்றைக்கி கம்யூனிஸ்ட் சித்தாந்தம்ங்கிறது எங்கேயுமே கிடையாது உலகத்தில்.
சார், வெனிசுலா இருக்கு, பொலிவியா இருக்கு சார், இன்னைக்கு வரைக்கும் அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க சார்.
ஒன்று ஒன்றா நான் சொல்கிறேன். வெனிசுலா வந்து இன்றைக்கும் கச்சா எண்ணெயை வாங்கி விற்று தான் சம்பாதிச்சுன்னு இருக்கிறானே தவிர எல்லாத்தையும் பொது உடைமையெல்லாம் ஆக்கலை. ரைட்டுங்களா? டீப் லெஃப்ட்டுன்னு வேணால் சொல்லுங்கள். எஸ், கியூபாவில் கம்யூனிஸ்ட் பார்ட்டி பவரில் இருக்குது. பொலிவியாவில் மாறி மாறி வரும். எலெக்ஷன் நடக்கிறச்ச ஒரு லெஃப்ட்டும் வரும், ஒரு ரைட்டும் வரும். கம்யூனிஸ்ட் பார்ட்டின்னா வேறு பார்ட்டியே இருக்கக்கூடாது.
ஒரு தனி ஒரு கட்சி ஆட்சி. கம்யூனிசம்னா டெமோக்ரஸி கிடையாது. வெனிசுலாவில் ரெண்டு கட்சி இருக்குது. ஒரு கட்சி கண்டு சாவேஸோட மொரேடோ கட்சி ஜெயிச்சுக்கிட்டே இருக்கே தவிர ரெண்டு கட்சி இருக்குது. பொலிவியாவில் ரெண்டு கட்சி இருக்குது. சைனாவில் கம்யூனிஸ்ட் பார்ட்டின்னு ஒரு கட்சி இருந்தாலும் சித்தாந்தம் ஃபுல்லாக கேபிட்டலிசம். வியட்நாமில் ஒரு கட்சி கம்யூனிஸ்ட் பார்ட்டியாக இருந்தாலும் சித்தாந்தம் கேபிட்டலிசம். ஸோ இந்த கம்யூனிசம்ங்கிறது வந்து ஒரு தோல்வியான கான்செப்ட்.
சார், அங்க அவங்க நாட்டுல தானே சார் இப்போ ஒரு போர் இல்ல ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா கல்வி, மருத்துவம் எல்லாம் இலவசமெல்லாம் கம்யூனிஸ்ட் நாடுகள்ல தானே குடுக்குறாங்க. இப்போ கியூபாலாம் அதானே?
Cuba வந்து நீங்கள் போய் பார்த்தா தான் தெரியும். கியூபாவுக்கு நர்ஸு எங்கே போகிறாங்க? வெனிசுலாவுக்கு தான் போகிறாங்க. உலகம் ஃபுல்லாக நீங்கள் நர்ஸு பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா நர்ஸ் தான் போகிறாங்க. தமிழ்நாட்டும் கேரளாவுலேருந்து தான் போனாங்களே தவிர எந்த ஊர்லேயும் வந்து நம்ம வெளியில். அப்போ நான் என்ன கேட்குறேன், அவ்வளோ பாலும் தேனும் ஓடுதுன்னா கியூபாவில் ஏன் போட்டில் ஏறி போய் சுட போகிறான்?
சார், அமெரிக்கா தானே அவங்கள டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு.
டார்ச்சரே பண்ணலையே. போட்லேருந்து கியூபாவுக்கு போய் அவன் ஊருக்கு வந்தால் தானே டார்ச்சர் பண்ணுறான். போட்லேருந்து ஏன் ஓட பார்க்கணும்? சைனா விட்டு ஏன் ஓடி வராங்க மக்கள்? நீங்கள் திறந்து விட்டீங்கன்னா இப்போ இந்தியாவிலேருந்து யார் வேணால் வெளில போகலாம், யார் வேணால் உள்ளே போகலாம். சைனாவில் அப்படி பண்ண முடியாது. பாஸ்போர்ட்டே கொடுக்க மாட்டார் உங்களுக்கு.
அப்படி ஒரு முகம் இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், இருக்க தான் செய்யுது.
ஆனா கல்வி, சுகாதாரம் எல்லாம் இலவசமா இருக்குன்றாங்க.
இந்தியாலேயும் தான் தமிழ்நாட்டிலையும் தான் கல்வி ஃப்ரீ. எந்த ஒரு எந்த அமெரிக்காவில் ஃபுல்லாக கல்வி ஃப்ரீ, இங்கிலாந்து, யூரோப்பு எல்லா ஊர்லேயும். சார், ஒரு நாடு ஒரு அளவுக்கு மேலே வந்துருச்சுன்னா கல்வி ஃப்ரீ தான். தமிழ்நாட்டில் கல்வி ஃப்ரீ தானே? டெக்ஸ்ட் புக்கும் சேர்த்து கொடுக்குறாங்கல்ல, பெண் குழந்தைங்களுக்கு காசும் கொடுக்குறாங்கல்ல தமிழ்நாட்டில் காலேஜுக்கு போகிறதுக்கு. டெக்ஸ்ட் புக்கும் ஃப்ரீயாக தானே கொடுக்குறாங்க. கவர்மெண்ட் காலேஜை விடுங்க, ப்ரைவேட் காலேஜ்லேயே வந்து நம்ம இவன் மாத்திரம் ஃபவுண்டேஷனு சூர்யா ஒன்று நடத்துகிறாரு, அது 2000 ஸ்டூடெண்ட்டை ஃப்ரீயாக தானே படிக்க வைக்கிறாங்க. ஆனால் கல்விங்கிறது தமிழ்நாட்டிலையும் ஃப்ரீ தான். இது கம்யூனிஸ்ட் நாட்டில் மட்டும் ஃப்ரீன்னு சொல்லாதீங்க. ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டுக்கு நம்ம ஊர்லலாம் ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க.
இல்ல சார், இப்போ அமெரிக்கா கூட ஒப்பிட்டு பார்க்கும்போது அவங்க நாட்டுல வந்து பீப்பிள் ஃப்ரெண்ட்லி ஒரு அரசு இருக்கு அப்படின்ற ஒரு கூற்று முன்வைக்கப்படுதே.
பீப்புள் ஃப்ரெண்ட்லி அப்போ ஏன் சார் ஓடுறான்? பீப்புள் ஃப்ரெண்ட்லினா ஏன் ஊரை விட்டு ஓடுறான்? அமெரிக்கா விட்டு யாராவது ஓடி வராங்களா? ஓடி வரல. வீசா கூட்டத்தை பாரு, ஏதாவது ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாட்டுக்கு அது மாதிரி கூட்டம் நின்று பார்த்துருக்கியா நீ? ஸோ இந்த கம்யூனிஸ்ட்டை விட்டுருங்க, அது தோற்று போன சித்தாந்தம். எது அந்த சித்தாந்தம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், படிக்கிறதுக்கு நல்லா இருக்குமே தவிர
இல்ல, இப்ப இத நடைமுறைப்படுத்த வேண்டியவர்கள் சரியா பண்ணல அப்படின்றீங்களா?
வத்து வரல. பல பேர் ட்ரை பண்ணிட்டாங்கல்ல. சோவியத் யூனியனில் ட்ரை பண்ணிட்டான், சைனாவில் ட்ரை பண்ணிட்டான், வியட்நாமில் ட்ரை பண்ணிட்டான், கியூபாவில் ட்ரை பண்ணிட்டான். அது ஒத்து வராது. அது எப்படி ஒரு கட்சியை ஒத்துப்பான் மக்கள்?
எனக்கு இன்றைக்கி இந்த கட்சி பிடிக்கலன்னா இன்றைக்கி காங்கிரஸ் பிடிக்கல. 75 வருஷம் காங்கிரஸ் இருந்து 2014 நாங்கள் தோத்த எலெக்ஷன் தானே, 2019 நாங்கள் தோத்த எலெக்ஷன் தான், 2024 தான் நாங்கள் அப்போசிஷனுக்கு வந்தோம். ஸோ ஒரு கட்சியை பிடிக்கும் பிடிக்காம போகலாம், அதுக்கு மக்களுக்கு ஒரு ஜனநாயக உரிமை உண்டு இல்லை. அந்த கம்யூனிசம்ல அந்த ஜனநாயகங்கிற உரிமையே இல்லைன்னு தானே அவங்க பேசுகிறாங்க. இந்த ஊரில் ஜனநாயகம் பேசுகிற கம்யூனிஸ்ட்டு சைனாவில் ஜனநாயகம் பேசுவாங்களா?
இல்ல, அது ஜனநாயக தத்துவம் இல்ல சார். இப்போ கம்யூனிசம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் எல்லாமே அப்படிங்கிறது தானே.
அப்போ என்ன அது அடிமை தத்துவம் தானே. ஒரு முதலாளி கீழே இருக்கிறவனும் வேலை அடிமைன்னு தானே அர்த்தம்.
இல்ல இல்ல, அந்த தத்துவத்துக்கு எதிராக சமத்துவம்னு ஒரு விஷயத்தை கொண்டு வராங்கல்ல.
எங்கே சமத்துவம்? சிஜிபிங் மட்டும்தானே கடவுள் மாதிரி ஃபோட்டோ எடுத்து இப்படி இப்படி மணி ஆட்டிகிட்டு இருக்க. இப்போ நான் என் ஊர் சீனா சரி சோவியத் யூனியன் சொல்லு, இல்லை ஃபிடல் காஸ்ட்ரோக்கு தானே அடிக்கிற மணி. என்ன தெரியாதவனுங்களாம் மணி அடிக்கிறியா? மன்னராட்சினா லெனின் யாருன்னு தெரிஞ்சிருக்கக்கூடாது இல்லை, மார்க்ஸ் யாருன்னு தெரிஞ்சிருக்கக்கூடாது இல்லை, பூட்டின் யாருன்னு தெரிஞ்சிருக்கக்கூடாது இல்லை. நீ பூட்டின் நடத்துகிற சர்வாதிகாரம் தானே. அப்போ கம்யூனிஸ்டில் சர்வாதிகாரம் பண்ணாத ஒரு கம்யூனிஸ்ட் லீடர் சொல்லுங்க. ஸ்டாலின் பண்ணது என்னது? ஸ்டாலினுக்கு அடி மேக்சிமம் கொலை நடந்தது ஸ்டாலினுக்கு அடியில். நான் வேணா ஒரு புக்கு தரேன். ஸ்டாலின் தானே மேக்சிமம் கொலை பண்ணார். மன்னராஜ் ரஷ்யன் ராஜாவோட ஸ்டாலின் காலத்தில் தானே மேக்சிமம் சாவு நடந்தது. அது எல்லாருக்கும் ரெக்கார்டு. இன்றைக்கி ரெக்கார்டே இருக்குது, நீங்கள் அதை டினை பண்ண முடியாது. இந்த சோவியத் ஸ்டோரின்னு படமே எடுத்து போட்டாங்க. நம்ம இல்லை இல்லைன்னு சொல்லலாம். மேக்ஸிமம் வந்து அட்ராசிட்டி நடந்தது ஸ்டாலினுக்கு அடியில், மாவுக்கு அடியில். ஸோ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா சார், நீங்கள் நிஜமாவே புரட்சி பண்ணீங்கன்னா சோலா ஹோட்டல் பின்னாடி இருந்த ரஷ்யன் கான்சுலேட் பின்னாடி தான் கூட்டம் இருந்திருக்கணும். கூட்டம் எங்கே இருக்குது? நீங்கள் புரட்சி பண்ணி மக்கள் நல்லா இருக்காங்கன்னா மக்கள் ரஷ்யா போவானா, அமெரிக்கா போவானா, சைனா போவானா, இன்னும் அமெரிக்கா போவானா? சார் அங்கே போனால் பிழைக்கும், உனக்கு சம்பளம் வரும், வேலை செஞ்சால் சம்பளம் கிடைக்கும். சைனாவில் சம்பளம் கூட கேட்க முடியாது. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஒரு ஒர்க்கர் அடிமையாக இருக்கணும்.
இல்ல, இப்போ சீனா ரஷ்யாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த Socialism அப்படிங்கிற ஒரு அந்த ஐடியாலஜி செதந்துருச்சு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
அதுக்கு முன்னாடியே பல பேர் செத்துட்டாங்கல்ல. The great famine of Ukraine. சைனாவில் வந்து குருவியை அடித்து பண்ண தாராறு கதையே இருக்குது. நீங்கள் எடுத்து படிங்க. தமிழ்நாட்டில் அதை படிக்கிறது, தமிழ்நாட்டில் நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் போடுற மார்க்ஸை படிச்சுட்டு நம்ம பேசக்கூடாது. என்ன நடந்தது ஸ்டாலினில்? அந்த காலத்தில் அது 60களில் 50களில் ஒரு நல்ல கான்செப்டாக இருந்திருக்கலாம். 1950களில் ஒரு கான்செப்டாக இருந்திருக்கலாம். ஸ்டாலினுக்கு அடியில் என்ன நடந்தது, மாவுக்கு அடியில் என்ன நடந்தது, காஸ்ட்ரோக்கு அடியில் என்ன நடந்ததுங்கிற உண்மையை நம்ம பேசணும். அதனால்
சார் அவங்க அடக்குனாங்கன்னு சொல்றீங்க, மக்கள் அடக்குனாங்களா மன்னர்கள் அடக்குனாங்களா?
மக்களை தான் அடிக்கணும். மக்களை ஒரே நாளில் சுட்டுட்டிய.
இருக்கிற மன்னனெல்லாம் சுட்டு கொன்னுட்டோம்ல 1917ல். நீங்கள் மக்களை சுட்டு எல்லாரையும் ஜாரெல்லாம் சுட்டு கொன்னாச்சே, அப்புறம் யாரை அடக்கினீங்க?
ஸோ அப்ப நீங்க மம்தானிய நீங்க அந்த ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கல.
மம்தானி வந்து ஒரு நேரு மாதிரி ஒரு சோஷலிஸ்ட். நேரு அவரே நேரு பற்றி தானேப்பா பேசினார்.
ஆனா நேரு கேபிட்டலிஸ்டா சார்? கேபிட்டலிஸ்ட் இல்லல்ல.
நேரு கேபிட்டலிஸ்ட், நேரு சோஷலிஸ்ட். மன்மோகன் சிங்கே என்ன சொல்கிறாரு? என்கிட்ட சொன்னதே நான் மன்மோகன் சிங் சொல்கிறேன். எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போகணும்னு நினச்சேன்னா நான் வந்து சோஷலிஸ்ட். எல்லாருக்கும் மெடிசன் கிடைக்கணும் ஃப்ரீயான்னு நினச்சேன்னா நான் சோஷலிஸ்ட். எல்லா குழந்தைங்களும் காலேஜுக்கு போகணும்னு நான் நினச்சா நான் சோஷலிஸ்ட். ரைட்டா? சர்க்காரே எல்லாம் பண்ணணும்னு நினச்சா நான் கேபிட்டலிஸ்ட். மாதிரி பிஎஸ்என்எல் எல்லாருக்கும் ஃபோன் கொடுக்க முடிஞ்சுதா? முடியலல்ல. மன்மோகன் சிங் முன்னாடி 5 வருஷம் வெயிட் பண்ணால் தானே சார் ஃபோனு. இன்றைக்கி நினச்சா ஃபோனை வாங்குறீங்கல்ல. பட் அந்த ஃபோனே வேஸ்ட் ஆகிடுச்சுல. வாட்ஸ்அப் மூலமாக பேசிடுறீங்களா? ஃபோன் பில் கட்டுறீங்களா இல்லை வாட்ஸ்அப் மூலமாக பேசுகிறீங்களா? நீங்கள் எது மூலமாக பேசுகிறோம்? வாய்ஸ் ஓவர் இன்டர்நெட் தானே பேசுகிறீங்க. சர்க்கார் அதை கேட்குறதுன்னு சந்தேகம் போட்டால் டெலிகிராஃபில் தானே பேசுகிறீங்க, இல்லை சிக்னலில் தானே பேசுகிறீங்க. இன்றைக்கி மன்மோகன் சிங்கோட சாஃப்ட்வேரில் என்ன இவ்வளோ பேருக்கு வேலை கிடச்சிருக்குமா சார்? இந்த காலத்தில் நான் இருந்திருக்கேன், நீங்கள் இருந்தது கிடையாது. 80களில் நானாக ஒரு பணக்கார வீட்டில் பிறந்த பையன். எங்களுக்கே ஒரு வருஷம் ஆகும் ஒரு ஃபோன் கனெக்ஷன் வாங்கிறதுக்கு. ஒரு கேஸ் கனெக்ஷன் வாங்கணுன்னா அந்த காலத்தில் எப்படி சொல்லுவாங்கன்னா, நீ கல்யாணத்தும் போது நீ கேஸ் புக் பண்ணால் தான் உன் பையன் கல்யாணத்தில் கேஸ் சிலிண்டர் வரும். இன்றைக்கி நினச்சா நீங்கள் போய் ஒரு கேஸ் சிலிண்டர் வாங்கிட்டு வரலாம். அது 1000 ரூபாய்க்கு நீங்கள் தப்பாக ஓட்டு போட்ட ஆள் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறான், அது வேறு விஷயம். 400 ரூபாய்க்கு கொடுக்க வேண்டிய கேஸ் சிலிண்டர் 1000 ரூபாய்க்கு விற்கிறாரு, அது வேறு விஷயத்தை நம்ம அப்புறம் பேசலாம். பட் இன்றைக்கி ஷார்ட்டேஜுங்கிறதே கிடையாதே சார். இவ்வளோ கல்வி தந்தை என்ன வேணால் நீங்கள் பேசுங்க, ஆனால் இவ்வளோ காலேஜ் இருக்கிறதுனால தானே எல்லாராலையும் காலேஜுக்கு போக முடியுது. கவர்மெண்ட்டே எல்லா காலேஜும் திறக்க முடியும்னா எல்லோரும் காலேஜுக்கு போக முடியுமா? நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போ மன்மோகன் சிங்கிட்ட பணம் வந்ததுனால தானே இப்போ ரைட் டு எஜுகேஷன் கொடுத்தாரு, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் தான் அதுதான் மம்தானி. நீங்கள் மம்தானியும் கம்யூனிஸ்டையும் மிக்ஸ் பண்ணாதீங்க. இப்போ வந்து டாட்டாட்ட காசு வந்தது, அவன்கிட்ட டிவிடெண்ட்டுக்கு டேக்ஸ் போட்டு அதுலேருந்து வந்த கொடுத்தது தான் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம். அதுதான் Socialism. அந்த டாட்டாவில் டேக்ஸ் போட்டதை கொடுத்து ரைட் டு லேர்னிங் கொடுத்த, ரைட் டு எஜுகேஷன் கொடுக்குறேன் பாருங்கள், அது Socialism. வட்டி இதெல்லாம் மாற்றிட்டாங்க. இன்றைக்கி வந்து மயிலாப்பூர்லேயும் இருக்கிறவங்க நங்கநல்லூரில் இருக்கிறவங்க ஆட்சிக்கு வந்து மாற்றிட்டாங்க, அது வேறு விஷயம். ஆனால் உங்களுக்கு வட்டியே இல்லாமல் எஜுகேஷன் லோன் கொடுத்தான் பாருங்கள், அது Socialism. ஃபஸ்ட் கிராஜுவேட்டுக்கு ஃபீஸை ரைட் ஆஃப் பண்ணாங்க பாருங்கள், அது Socialism. அது எப்படி வந்ததுன்னா, ஒரு கேபிட்டலிஸ்ட் பணம் சம்பாதிச்சா தானே நான் டேக்ஸ்.
ஸோ கவர்மெண்ட்னால முடியாது.
கவர்மெண்ட்டாக எங்கேருந்து பணம் வரும்பா? நான் கவர்மெண்ட் நோட்டு பயங்கரமாக அடித்தா அந்த பணத்துக்கு வேல்யூவே இல்லாமல் போயிடும். ஸோ பணக்காரன் சம்பாதிச்சதேன்னு வரி போட்டு 40% வரி சார். ஒரு ரூபா நீங்கள் சம்பாதிச்சா 40 பைசா டேக்ஸ் கட்டணும். அதை இன்றைக்கி 25 பைசா ஆக்கினது நீங்கள் போட்ட ஆட்சி. ஒரு சோசியலிசத்துக்கும் சோசியலிசமுக்கும் கம்யூனிசமுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். நீங்கள் சோசியலிசமில் நீங்கள் முதலாளித்துவம் ஏற்றுக்கிறோம், ஆனால் வரி அவன் கரெக்டாக கட்டுன்னு சொல்கிறோம்.
உனக்கு கம்மி வர மிடில் கிளாஸுக்கு ஜாஸ்தி வரிங்கிறத நாங்கள் ஏற்றுக்கல. அதை தான் மம்தானி சொல்கிறாரு. அதனால தான் அவர் நேருவை பேசுகிறாரு. அதனால தான் அவர் மார்க்ஸை பேசலை.
இப்ப மம்தானி வந்து அமெரிக்காவுடைய அதிபரா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சில கருத்துக்கள்லாம் முன்வைக்கிறாங்க. அவர் முதல்ல அமெரிக்கா சிட்டிசன் தானா?
அவர் அமெரிக்கன் சிட்டிசன் தான். ஆனால் அவர் அமெரிக்காவில் பிறக்கலை. நான் படித்த வரைக்கும் அமெரிக்காவில் அவர் பிறக்கலை. அமெரிக்காவில் பிறந்திருந்தாருன்னா, ஏன்னா அதுக்கு மட்டும் என்ன கிளாரி, நீங்கள் எந்த போஸ்ட் வேணால் வச்சுக்கலாம், ஆனால் அதிபர் போஸ்ட்டுக்கு மட்டும் நீங்கள் அமெரிக்காவில் பிறந்திருக்கணும். அவர் அமெரிக்காவில் பிறந்திருந்தார்னா பின்காலத்தில் அவருக்கு வாய்ப்பு இருக்குது. அமெரிக்காவில் அவர் பிறக்கலைன்னா கான்ஸ்டியூஷனே அவருக்கு வாய்ப்பு கிடையாது.
ஸோ பேசிக்கா அதுதான் கான்செப்ட். மக்கள் ஏத்துக்க தயாரா தான் இருக்காங்க.
டெஃபினட்டாக ஏற்றுப்பாங்க.
இந்த முஸ்லிம் ஃபோபியா அதெல்லாம் எதுவும் கிடையாது.
பராக் ஹுசைன் ஒபாமா
சார், ஆனா அவர் தன்னை ஒரு முஸ்லிமாவே அவர் காமிச்சிக்கலையே.
அவரை கேட்டபோது அவர் ஃபுல்லாக பராக் ஹுசைன் ஒபாமா தான் சொன்னார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? 4 வாட்டி நமாஸ் படிக்கணும்னு சொன்னீங்கன்னா படிக்கல.
இல்ல, பின்லேடன் காலி பண்ணது அவர் தானே.
பின்லாடன் வந்து ஒரு குளோபல் டெரரிஸ்ட். நான் இங்கேருந்து வந்து ஒரு ஆர்மியை கொண்டு போய் பாகிஸ்தானில் உட்காந்து டார்ச்சர் பண்ணல. பங்களாதேஷ் வாரம் எப்படி வந்ததுன்னா, உங்களுக்குள்ளே அடிச்சுக்கிட்டிங்கன்னா உங்க ஆளுங்க உள்ளே வந்தாங்க, வேறு வழி இல்லாமல் நான் தீர்ப்பு சொல்கிறதுக்காக உள்ளே போனேன். நாங்கள் என்றைக்குமே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த வரைக்கும் பாகிஸ்தானை முதல்ல குண்டு போட்டது இந்தியான்னு நீங்கள் சொல்லவே முடியாது. அதே மாதிரி ட்ரிப்ளிகேனில் இருக்கிற பாய் ஒரு இந்தியன், பாகிஸ்தானில் இருக்கிற பாயும் நல்லா வந்தான். அவங்க ஆர்மியில் வளர்க்குற டெரரிஸ்ட்டை இந்தியா டெஃபினட்டாக அடிக்கணும், நாங்களும் அடிக்கணும், பதிலடி கொடுத்து தான் ஆகணும். அது வேற. அதனால் எங்களுக்கும் பிஜேபிக்கும் என்ன வித்தியாசம்னா, எல்லா இஸ்லாமியரும் டெரரிஸ்ட் கிடையாது. அது பாகிஸ்தானில் இருக்கிற எல்லா இஸ்லாமியரும் டெரரிஸ்ட் கிடையாது. பாகிஸ்தானில் மத்ராசாவில் பிரெயின் வாஷ் பண்ணப்பட்ட சில பேர் தான் வந்து terrorist.
Okay sir. America, Trump, மம்தானியுடைய வெற்றி, அது மட்டும் இல்லாம அதை சுற்றி இருக்கக்கூடிய எக்கானமி எப்படி இயங்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், சோசியலிச கொள்கை, இந்த மாதிரியான கம்யூனிச கொள்கை, இந்த மாதிரியான இதெல்லாம் அதனுடைய பார்ட்ஸ் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். குழந்தைங்களுக்காக ஒரு புஸ்தகம் லான்ச் பண்ணோம். அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. யாருக்கெல்லாம் அந்த புஸ்தகம் வேணுமோ எங்கள் டீமுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கீழே இருக்கிற நம்பர்லேயும் வெப்சைட்லேயும் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த புஸ்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். மற்ற எங்கள் புஸ்தகமும் அவைலபிள். எங்கள் வெப்சைட் மூலமாகவும் வாங்கலாம். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் மெசேஜ் அனுப்பலாம். நன்றி, வணக்கம்.